அதாவது பலவீனங்களுக்கு இடையில மனித வாழ்க்கைங்கிறது வந்து இப்போ பிற உயிரினங்களுக்கு பலவீனங்கள் கிடையாது. பிற உயிரினங்கள் பார்த்திங்கன்னா பலவீனம் கிடையாது. இப்போ நம்ம வந்து ஒரு குடும்பமாக இருக்கிறோம் அப்படிங்கிறனாலே இதுவே ஒரு பலவீனம் தான். பிற உயிரினங்கள் பாருங்கள், தனித்து நிற்கிது, பச்சை உணவுகளை தான் சாப்பிடுது அப்படின்னா அவைகளுக்கு பலவீனமே இல்லை. நம்ம சமைச்சு சாப்பிட்றோம், அப்போ நமக்கு பலவீனம். நமக்கு வெண்டைக்காவோ கோவக்காவோ இதெல்லாம் பச்சையாக சாப்பிட நம்மளால் முடியலை, நமக்கு முடியலை. நம்ம சமைச்சு உப்பு போட்டு இது எல்லாமே பலவீனம்தான். இது எல்லாமே பலவீனம்தான். அதுபோல் வந்து நம்மளால் ஒரு குடிசையில் வாழ முடியல. பிற உயிரினங்கள் திறந்த வெளியில் வசிக்குது. திறந்த வெளியில் படுத்து தூங்கிட்டு மரக்கிளையில் உட்காந்து, பறவைகள்லாம் மரக்கிளையில் உட்காந்துட்டு இரவு நேரத்தை கழிக்குது. இப்படி பிற உயிரினங்களுடைய வாழ்க்கை. நம்மளால் ஒரு குடிசையில் கூட இருக்க முடியல. நமக்கு கட்டடம் தேவைப்படுகிறது. குடிசையே ஒரு பலவீனம்தான். நம்ம குரங்குகளாக இருக்கும்போது திறந்த வெளியில் தானே இருந்திருப்போம். அப்போது திறந்த வெளியில் வாழ முடியல, நமக்கு ஒரு பலவீனம். அந்த மாதிரி குடிசை தேவைப்படுது. குடிசையும் தாண்டி நமக்கு காங்கிரீட் கட்டடம், பஞ்சு மெத்தை இதெல்லாம் தேவைப்படுது. இதெல்லாம் பலவீனத்தை நம்ம அதிகப்படுத்துகிறோம்னு அர்த்தம். நமது பலவீனம் இன்னும் அதிகமாகிவிட்டது. இந்த இயந்திர அறிவியல் உலகம் என்பது இப்போ வெறுந்தரையில், ஒரு மண் தரையில் வெறுங்காலோடு நடப்பது என்பது இயற்கையானது. நாம் என்ன பண்ணுறோம், ரோடு போட்டு ஷூலாம் செருப்பெல்லாம் போட்டு நடக்கிறோம். அப்போ நம்மளால் வெறுங்காலில் நடக்க முடியல, பலவீனம். இதுதான் வந்து இந்த பலவீனத்தை அடிப்படையாக கொண்ட பலவீனத்தை காரணம் காட்டி பலவீனத்திலிருந்து தப்பிப்பதற்கான ஒரு வாழ்க்கை முறை தான். பிற உயிரினங்கள் நடந்து போகுது, நம்ம நடக்கிறதுல வாகனத்தில் போகிறோம். சோம்பேறித்தனம் பலவீனம், இதுதான் பலவீனம்ன்றது. சோம்பேறித்தனமும் ஒரு பலவீனம். இந்த மாதிரி பலவீனங்களை காரணங்காட்டி உருவாக்கப்பட்ட கட்டமைக்கப்பட்ட ஒரு உலகம்தான் தற்போதைய உலகம். இன்னும் சொல்லப்போனால் பிற உயிரினங்கள் பார்த்திங்கன்னா, ஆனால் அதே நேரத்தில் அந்த பலவீனம் தான் நமக்கு பாதுகாப்பாக இருக்குது. பிற உயிரினங்கள் வேட்டையாடப்படுகின்றன, பிற உயிரினங்களால் வேட்டையாடப்படுகின்றன. பிற உயிர் ஆடு மாடுகள், மான்கள், காட்டெருமைகள், குதிரைகள்லாம் வந்து சிங்கம் புலி சிறுத்தைகளால் வேட்டையாடப்படுகிறது. ஆனால் மனிதர்கள் அந்த வேட்டையாடுதலிருந்து தப்பிக்கிறாங்க. பலவீனம், பயம்தான் பலவீனம். அப்போ நம்முடைய பலவீனம் தான் நமக்கு பாதுகாப்பையும் தருது. அதனால் வந்து நமக்கு அப்போ நம்ம வந்து பலமானவராக இருக்க வேண்டும் என்றால் திறந்த வெளியில் படுத்து தூங்க வேண்டுமா? குடிசையில் கூட நம்மளால் திறந்த வெளியில் படுத்து தூங்க வேண்டிய அவசியம் இல்லை, முடியவும் முடியாது நம்மளால். அப்போ நமக்கு வந்து ஒரு காங்கிரீட் கட்டடம் தேவையில்லை, நமக்கு வந்து ஒரு குடிசை போதும், குடிசை போதுமானது. அதுபோல் வந்து நம்ம வாகனத்தில் போகணுங்கிற அவசியம் இல்லை. அது நம்ம நடந்து போகணும். நடந்து போகிறது ரொம்ப முக்கியம். நம்ம நடக்க மாட்டேன்றோம், ரொம்ப பலவீனத்தை காரணம் காட்டி நடக்கிறதுக்கே பயந்து போய் நம்ம வாகனத்தில் போகிறதுனால உடம்புக்கு பயிற்சி இல்லாமல் போயிடுது, உடம்புக்கு உழைப்பு இல்லாமல் போயிடுது. அதுவே நோய்களுக்கு காரணமாகிறது. ஆயுள் காலம் குறைந்து போய்விடுகிறது. நமது பலவீனம் இருக்குல்ல, நமது பயம் ஒரு அளவோடு இருக்கணும். அது அளவுக்கு அதிகமாகிடுச்சுன்னா அதுவே நமக்கு ஆபத்தாக முடிஞ்சிடும். நம்ம நடக்கிறதுக்கு பயந்து போய் அந்த பலவீனம் இருக்குல்ல, நடக்கிறதுக்கு சோம்பேறித்தனப்பட்டு வாகனங்களில் போகிறோம், உடல் உழைப்பு குறைஞ்சி போய் ஆயுள் காலம் குறைஞ்சிருது.
ஆயுள் காலம் இப்போ வந்து நம்ம வந்து திறந்த வெளியில் படுத்து தூங்குனாக்கா, பிற உயிர்களைப் போல் திறந்த வெளியில் படுத்து தூங்குனா கண்டிப்பாக நமக்கு அதுவும் நமக்கு ஆபத்தாக முடியும். ஏன்னா பிற உயிர்களைப் போல் நமக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி கிடையாது. பிற உயிர்களுக்கு நமக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னா, நம்ம மனம் என்கிற நோயால் பாதிக்கப்பட்டவர்கள். அதனால் பிற உயிர்களைப் போல் நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி கிடையாது. எளிதில் நாம் மிகவும் பாதிக்கப்படுவோம். குளிர், வெப்பம், வெயில் இதெல்லாம் இதனாலலாம் நம்ம ரொம்ப பாதுகாப்பாக இருக்கணுங்கிறக்காக தான் நம்ம என்ன பண்ணுறோம், குடிசையில் வசிக்கிறோம். பாதுகாப்பை காரணம் காட்டி நீ காங்கிரீட் கட்டடத்தில் வசிக்கக்கூடாது, குடிசையோடு நிறுத்தி கொள்ள வேண்டும். நமது பலவீனங்க, அதாவது முற்றிலும் நம்ம நிலைமையை நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம ஒன்றும் பலமானவர்கள் கிடையாது. நாம் ஒன்றும் பலமானவர்கள் கிடையாது. நாம் அதே நேரத்தில் பிற உயிரினங்கள், அதனால் பிற உயிர்களைப் போலவும் நம்மளால் வாழ முடியாது. காரணம், நம்ம மனம் என்கிற நோயால் பாதிக்கப்பட்டிருக்கோம். மனம் என்பது ஒரு நோய். அதனால தான் நம்மளால் வெயிலை தாங்க முடியல, குளிரை தாங்க முடியல, நமக்கு பயம் அதிகம், அதாவது நமக்கு பலவீனம் அதிகம். திறந்த வெளியிலெல்லாம் நம்மளால் படுக்க முடியாது. அங்கே நிறைய பூச்சி இருக்கும், பாம்பு இருக்கும். அதனால் நமக்கு பாதுகாப்பு தேவைப்படுகிறது. நாம் தூங்கும்போது எல்லாவற்றையும் மறந்துவிட்டு, பூச்சிகளெல்லாம் மறந்துவிட்டு, குளிரை மறந்துவிட்டு நாம் தூங்க வேண்டும். அப்போ தான் நம்மளால் வந்து ஆரோக்கியமாக இருக்க முடியும். அப்படின்றனால நம்ம வந்து நமக்கு குடிசை ஒன்று போதுமானது, காங்கிரீட் கட்டடம் தேவையில்லை. அதுபோல் வந்து நமக்கு ஒரு இப்போ நம்ம வந்து பிற உயிரினங்கள் வழியெல்லாம் போடுறது, வழி அமைத்து நடப்பதில்லை, வழி அமைத்து நடப்பதில்லை. நாம் வந்து வழி அமைத்து செருப்பு போட்டுலாம் நடக்கிறோம். வழி அமைத்து நடக்கலாம், ஆனால் செருப்பு போடணுங்கிற அவசியம் இல்லை. நம்ம வழக்கமாக நடக்கிற இடங்கள் கண்டிப்பாக வழி அமைந்து விடும், வழி ஏற்பட்டு விடும். அப்போ அந்த வழி தெளிவாக இருக்கும், அதில் முள் இருக்காது, கல் இருக்காது. அதனால தான் அது வழின்னு நம்ம சொல்கிறோம். இந்த வழியில் வழியை உருவாக்குகிறார்கள், அதில் முள் இருக்காது. ஆனால் பிற உயிரினங்கள் முள், கல் இதெல்லாம் வந்து வழியை உருவாக்குவதில்லை. அவைகள் எல்லா நாலாபுறமும் அவைகளுக்கு வழியே எல்லாமே வழி தான். அவைகள் செருப்பும் போடுறதில்லை. நாம் வந்து என்ன பண்ணுறோம், வழியும் அமைக்கிறோம், செருப்பும் போடுறோம். அப்போ நம்முடைய பலவீனம் ரொம்ப அளவுக்கு அதிகமாக போகுது. நமக்கு வழி தேவை, ஆனால் செருப்பு தேவையில்லை. வழியை உருவாக்கினாலே போதும், நமக்கு செருப்பு என்பது தேவையில்லை, காலணி என்பது தேவையில்லை. அது எப்படி நமக்கு குடிசை போதுமானது, காங்கிரீட் கட்டடம் தேவையில்லை. நமது பலவீனத்திற்கான கட்டுப்பாடு இது, நமது பலவீனங்களுக்கான கட்டுப்பாடு இது. நம்ம வந்து இன்றைக்கி ஷூலாம் போட்டு போகிறோம், செருப்பு போட்டு போகிறோம்னா அது பலவீனம்தான், பயம்தான். ஆனால் அதுவே அளவுக்கு அதிகமான பலம், அது பயம், அது அளவுக்கு அதிகமான பலவீனம், அளவுக்கு அதிகமான பயம்தான் அதை சொல்லணும். அதனால் நம்ம வழியை உருவாக்குவோம், ஆனால் நமக்கு செருப்பு தேவையில்லை. அதுபோல் காங்கிரீட் கட்டடம் தேவையில்லை, நமக்கு குடிசை போதுமானது. இந்த மாதிரி அதுபோல் பிற உயிரினங்கள் வந்து உணவுகளை தேடி போகிறது. நம்ம உணவுகளை உற்பத்தி பண்ணி சாப்பிட்றோம், உற்பத்தி பண்ணி விவசாயம், உணவுகளை தேடி எங்கேயும் போகணுங்கிற அவசியம் இல்லை, காடு மேடுன்னு அலையணுங்கிற அவசியம் இல்லை. உணவுகளை உற்பத்தி பண்ணி நம்ம சாப்பிடணும். அதுக்காக வந்து நீ சமைச்சு சாப்பிடாத, உற்பத்தி பண்ணி சாப்பிடு. அதுக்காக பிற உயிரினங்களை போல் நம்ம உணவுகளை தேடியும் அலைய வேண்டிய தேவையில்லை.
அதுவும் தேவையில்லை. நாடோடித்தனமாக உணவுகள் எங்கே கிடைக்குது, இன்றைக்கி இந்த பக்கம் போகலாமா அந்த பக்கம் போகலாமா, அங்கே போனால் நமக்கு இன்னைக்கு சாப்பாட்டுக்கு ஏதாவது கிடைக்கும் அப்படின்னு நினச்சி போகாமல் நாமளே உற்பத்தி பண்ணணும், விவசாயம் பண்ணணும். அப்போ தான் நிலையாக ஒரு இடத்துல இருக்க முடியும். இல்லைன்னா உணவை தேடி நாடோடித்தனமாக அலைவோம். அதுக்காக அதுவே ஒரு நம்ம அதுக்காக நீ சமைச்சு சமைச்சு சாப்பிடாத, மசாலாலாம் சேர்த்து உப்பெல்லாம் போட்டு சமைச்சு சமைச்சு சாப்பிடாத. இது அளவுக்கு அதிகமான நம்ம பயங்கிறது, நமது பலவீனங்கிறது அளவுக்கு அதிகமாக போச்சுன்னு அர்த்தம். நம்ம பயப்படுறதுனால தான் உணவை விவசாயம் பண்ணி சாப்பிட்றோம், உணவை உற்பத்தி பண்ணி சாப்பிட்றோம். நம்ம பயப்படுறோம். பிற உயிரினங்கள் பயப்படுறதில்ல. உணவு எங்கே கிடைக்குதோ அங்கே போய் சாப்பிடுது, தேடி கண்டுபிடிச்சி சாப்பிடுது. ஆனால் நாம் என்ன பண்ணுறோம், உணவை உற்பத்தி பண்ணுறோம். அதுவே ஒரு பயம்தான், அது நல்லது. அந்த பயம் அளவுக்கு அதிகமாக போகும்போது தான் அது கெட்டதாக மாறுது. அதை சமைச்சு சாப்பிட்றீங்க பாருங்கள். சமைத்து சாப்பிடுவதற்கு ஏற்றாற் போன்று நீங்கள் என்ன பண்ணுவீங்க, நெல் கோதுமையெல்லாம் உற்பத்தி பண்ணுறீங்க. நெல் கோதுமையை வருஷத்துக்கு 2 வருஷத்துக்கு நீங்கள் சேர்த்து வச்சிடலாம். நீங்கள் மெத்தனமாக இருக்கலாம், படுத்து தூங்கி எந்திக்கலாம். இன்றைக்கி உணவு கிடைக்குமா கிடைக்காதாங்கிற பயம் உங்களுக்கு தேவையில்லை. நெல் கோதுமை என்பது மொத்தமாக மூட்டை மூட்டையாக உற்பத்தி பண்ணி அதுலேருந்து எடுத்து எடுத்து நீ அதை குத்தி புடச்சி சாப்பிட்டுட்டே இருக்கலாம். உணவை பற்றி உனக்கு பயமே கிடையாது. அப்போ என்னது உணவு, இப்போ உனக்கு ஒரு பயம் இருக்குது உணவை பற்றி. இன்றைக்கி உணவு கிடைக்குமா கிடைக்காதாங்கிற பயம் இருக்குது. அந்த பயம்தான் உன்னுடைய பலவீனம். அதனால தான் நீ என்ன பண்ணுற, அரிசி கேழ்வரகு கோதுமை இந்த மாதிரியான உணவுகளை உற்பத்தி பண்ணி அதை நீ சாப்பிட்ற, அதனால நோய் வருது. அப்போ நம்ம பலவீனம் அது அதிகமான பலவீனமாக இருக்கும், அதிகமான பயமாக இருக்கிறது. உணவு பற்றிய, உணவு தேவை பற்றிய அது அளவுக்கு அதிகமான பயம், நமது பலவீனம் அளவுக்கு அதிகமாகிடுச்சு அப்படின்னு அர்த்தம். அப்போ நமக்கு வந்து அப்புறம் சமைச்சு சாப்பிடுவதற்கு ஏற்றாற் போன்று தானே, சமைத்து சாப்பிடுவதற்கு ஏற்றாற் போன்ற சமைத்து சாப்பிடுவது ஒரு பலவீனம். அப்புறம் அந்த சமைத்து சாப்பிடுவதற்கு ஏற்றாற் போன்ற அரிசி கேழ்வரகு கோதுமை இதுவும் ஒரு பலவீனம் தான். அது நம்மை அடிமை வேறப்படுத்துகிறது. அந்த அரிசி கேழ்வரகு கோதுமை நம்மளை அடிமைப்படுத்துகிறது. மேலும் அதை 2 வருடங்களுக்கு மேல் சேமித்து வைக்கலாம். அப்போ 2 வருஷம் நம்ம உழைக்க பயப்பட தேவையில்லை, நம்மகிட்ட உணவு இருக்குது அப்படிங்கிற தைரியம். பட்டினி கிடக்க மாட்டோம், நம்ம பட்டினி கிடக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு பயம், நம்மளால் உண்ணா நோன்பெல்லாம் இருக்க முடியாது அப்படிங்கிற அந்த பயம் இந்த மாதிரியான அரிசி கேழ்வரகு கோதுமையை உற்பத்தி பண்ணுறதுக்கு காரணமாக இருக்குது. இது அரிசி கேழ்வரகு கோதுமையை 2 வருஷத்துக்கு நீ மூட்டை கட்டி வச்சுட்டா நீ உண்ணாவிரதம் இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. வேலை வேலைக்கு எடுத்து போட்டு பொங்கி சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம். அப்போ நமது பலவீனம் அளவுக்கு அதிகமாகிவிட்டது என்பது தான் இதெல்லாம் காட்டுது. நமக்கு பயம் அளவுக்கு அதிகமாகிவிட்டது, உணவு தேவை பற்றிய பயம் என்பது அளவுக்கு அதிகமாகிவிட்டது. அதனால் நமது பயத்தை ஒரு அளவோடு வச்சுக்கணும். உணவை உற்பத்தி பண்ணி சாப்பிடு, பச்சை காய்கறிகளை பச்சையாக சாப்பிடு. அப்போ தான் நீ ஆரோக்கியமாக இருப்ப. உன்னுடைய பயம் அதுவே உற்பத்தி பண்ணி சாப்பிட்றதே ஒரு பயம்தான். பிற உயிரினங்கள் உணவு எங்கே கிடைக்குதோ தேடி போகுது, அவைகளுக்கு தைரியம் அதிகம். நமக்கு அந்த தைரியம் தேவையில்லை. அதுக்காக நீ என்ன பண்ணுற, உணவை உற்பத்தி பண்ணி 2-3 வருடங்களுக்கு சேமித்து வைக்கக்கூடிய அரிசி கேழ்வரகு இது போன்ற உணவு, கோதுமை உணவுகளை நீ உற்பத்தி பண்ணுற. இது நமது பயத்தை, அளவு கடந்த பயத்தை காட்டுகிறது, அளவு கடந்த பலவீனத்தை காட்டுகிறது.
அதனால் என்ன ஆகுது? அந்த அரிசி, கேழ்வரகு, கோதுமை நம்மளை அடிமை வேறப்படுத்துகிறது. வேலை வேலைக்கு நம்மக்கிட்ட எப்போதுமே நம்மக்கிட்ட உணவு கையிருப்பு இருப்பதால் உண்ணாவிரதம் இருக்கக்கூடிய அவசியம் நமக்கு இல்லாமல் போகுது. உண்ணாவிரதம், உண்ணா நோன்பு இதெல்லாம் ஏன்னா இது நம்மளை அடிமைப்படுத்து. சாப்பிடாமல் இருக்க முடியல. சோறுன்னு வரும்போது, கோதுமைன்னு வரும்போது நம்மளால் சாப்பிடாமல் இருக்க முடியல. உண்ணா நோன்பை கடைபிடிக்க முடியவில்லை. அப்போது நம்ம பயம், அடிமைத்தனம் அதிகமாகி போய் இன்னும் அப்புறம் நோய்கள்லாம் வருது. இந்த மாதிரி நமக்கு பயமும் பலவீனமும் நமது பலம். அதுதான் பலம். அதனால தான் மனித வாழ்க்கையே வித்தியாசமாக இருக்குது. பிற உயிரினங்களை விட மனிதர்கள் பயம் மிகுந்தவர்கள், பலவீனமானவர்கள். அந்த பலவீனமும் பயமும் தான் மனித வாழ்க்கை என்கிற ஒரு பாதுகாப்பான வாழ்க்கைக்கு காரணமாக இருக்கிறது. அதே நேரத்தில் அந்த பயமும் பலவீனமும் அளவுக்கு அதிகமாகி போய்விட்டால் அதுவே நோய்களுக்கு காரணமாகிறது, சோம்பேறித்தனத்துக்கு காரணமாக இருக்குது, மெத்தனத்துக்கு காரணமாக இருக்குது, குற்றங்களுக்கும் காரணமாக இருக்குது. உனது பயம் இருக்குல்ல, உணவு தேவை பற்றிய உனது பயம், அதுதான் வந்து அரிசி 2 வருஷத்துக்கு 3 வருஷத்துக்கு சேமித்து வைக்கக்கூடிய நம்மை அடிமைப்படுத்துகிற அரிசி, கேழ்வரகு, கோதுமை உணவுகளை உற்பத்தி விவசாயம் செய்து உற்பத்தி பண்ணுறதுக்கு காரணமாகவும் இருக்குது. அதே நேரத்தில் அந்த உணவு உன்னை அடிமைப்படுத்துவதால் அதை சமைப்பதற்காக பெண்களை வேறு நீ அடிமைப்படுத்துகிறாய். சுதந்திரமாக பெண்களை வாழ விடாமல் வீட்டிலேயே இருக்கச் செய்து சமைத்து போடுவதே உனது வேலை என்று பெண்களை அடிமைப்படுத்துவதற்கு அதுவே காரணமாக இருக்கிறது. நீ என்ன பண்ணுற? நீ வந்து உழைக்கிற, அதை உற்பத்தி செய்கிற அடிமையாக வெளி உலகத்தில் இருக்கிறாய். இப்படி நமது பயமும் பலவீனமும் அளவுக்குள்ளே இருக்கணும். பிற உயிரினங்களை விட நம்ம பயம் மிகுந்தவர்கள், பலவீனமானவர்கள் தான். அதுக்கும் ஒரு அளவு இருக்குது. அந்த அளவை தாண்டி நாம் அதிக பயமானவர்களாக, பலவீனமானவர்களாக நம்மை மாற்றும்போது அதுவே நமக்கு நோயை தந்து விடுகிறது, அழிவை தந்து விடுகிறது என்பதை தான்.